பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் பெட்ரோலியத்துறை தொடர்பான மூன்று முக்கிய திட்டங்களை 13 செப்டம்பர் 2020 காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். துர்காபூர் பங்கா பிரிவில் பாரதிப் ஹால்தியா துர்காபூர் பைப்லைன் விரிவாக்க திட்டம் மற்றும் 2 LPG நிரப்பும் நிலையங்கள் இந்த திட்டங்களில் அடங்கும். மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இந்திய எண்ணெய் நிறுவனம் மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனம் ஆகியவை இவற்றை நிர்மாணித்துள்ளன. இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், சில ஆண்டுகளுக்கு முன்பு பீகாருக்காக அறிவிக்கப்பட்ட சிறப்பு தொகுப்பு பெட்ரோலியம் தொடர்பான ரூபாய் 21,000 கோடி மதிப்பிலான 10 பெரிய திட்டங்களை உள்ளடக்கியது என்று அவர் கூறினார். அந்த வகையில் தற்போது பீகார் மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது 7வது திட்டமாகும். பீகாரில் முன்னதாக நிறைவு செய்யப்பட்ட இதர 6 திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். 1.5 ஆண்டிற்கு முன்பு தாம் அடிக்கல் நாட்டிய துர்காபூர் பங்கா பிரிவில் முக்கிய எரிவாயு பைப்லைன் திட்டத்தை தொடங்கி வைப்பது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். நிலப்பகுதி சவால்களுக்கு இடையே இந்த திட்டத்தை உரிய நேரத்தில் நிறைவேற்றிய பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களின் கடின உழைப்பு, மாநில அரசின் தீவிர ஒத்துழைப்பு ஆகியவற்றை அவர் பாராட்டினார். ஒரு தலைமுறை ஆரம்பித்த வேலையை மறு தலைமுறை முடிக்கும் பணி கலாச்சாரத்திலிருந்து பீகாரை வெளியே கொண்டு வருவதில் பீகார் முதலமைச்சரின் முக்கிய பங்களிப்பையும் அவர் புகழ்ந்துரைத்தார். வலிமை என்பது சுதந்திரத்திற்கு ஆதாரம், தொழிலாளரின் ஆற்றலே ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கான அடிப்படை என்ற பொருள் துணிக்கும் வேத வாக்கியத்தை பிரதமர் குறிப்பிட்டார். வாயு சார்ந்த தொழிற்சாலை மற்றும் பெட்ரோ இணைப்பு மக்களின் வாழ்க்கையிலும் அவர்களது வாழ்க்கை தரத்திலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறிய பிரதமர், லட்சக்கணக்கில் புதிய வேலை வாய்ப்புகளையும் அது உருவாக்கும் என்றார். பீகார் மற்றும் கிழக்கு இந்தியாவை சார்ந்த பல நகரங்களில் CNG மற்றும் PNG வசதிகள் வந்துள்ளன என்று கூறிய அவர், இதன் காரணமாக தற்போது மக்கள் இந்த வசதிகளை எளிதில் பெற வேண்டும் என்று தெரிவித்தார். பிரதமர் உர்ஜா கங்கா திட்டத்தின் கீழ் கிழக்கு கடற்கரையில் உள்ள பாரதிப், மேற்கு கடற்கரையில் உள்ள காண்ட்லா ஆகியவற்றை இணைக்கும் பகீரத முயற்சி துவங்கியுள்ளதாக கூறிய அவர், இந்த பைப்லைன் திட்டத்தால் 7 மாநிலங்கள் இணைக்கப்படும் என்றார். இந்த 3000 கிலோமீட்டர் தூர திட்டத்தில் பீகார் முக்கிய பங்கு வகிக்கும். பாரதிப் ஹால்தியா லைன் தற்போது பாட்னா முசாபர்பூர் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. காண்ட்லாவிலிருந்து போடப்படும் பைப்லைன் கோரக்பூர் வரை வந்து அதுவும் இதனுடன் இணைக்கப்படும். இந்த திட்டம் முற்றிலுமாக முடிவடையும் போது உலகிலேயே மிக நீண்ட தொலைவிலான பைப்லைன் திட்டங்களில் ஒன்றாக இது இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்த எரிவாயு பைப் நிலையங்கள் காரணமாக பீகாரில் வாயு நிரப்பும் பெரிய நிலையங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். இவற்றில் பங்கா, சம்பரன் ஆகிய இடங்களில் 2 புதிய நிலையங்கள் இன்று துவங்கப்பட்டுள்ளன. இந்த 2 நிலையங்களும் ஒவ்வொரு ஆண்டும் 125 மில்லியனுக்கும் அதிகமான உருளைகளை நிரப்பும் திறன் வாய்ந்தவை. இந்த நிலையங்கள் கொட்டா, தியோகர், தும்கா, சாகிப்கஞ்ச், பக்கூர் மாவட்டங்கள் மற்றும் உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களின் சில பகுதிகள் ஆகியவற்றின் எல்பிஜி தேவையை பூர்த்தி செய்யும். பைப்லைன் மூலமான எரிசக்தி தொழில்கள் இந்த பைப்லைன் திட்டத்தால் உருவாகும் என்பதால் ஆயிரக்கணக்கான புதிய வேலைகளை பீகார் உருவாக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த காலத்தில் மூடப்பட்ட பாராவுனி உரத் தொழிற்சாலை இந்த பைப்லைன் திட்ட கட்டுமானம் முடிவடைந்ததும் விரைவில் இயங்கத் தொடங்கும் என்று பிரதமர் தெரிவித்தார். லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களுக்கு பயனளிக்கும் உஜ்வாலா திட்டத்தின் பயனாளிகளுக்கு இந்த கொரோனா காலத்தில் லட்சக்கணக்கான எரிவாயு உருளைகள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். கொரோனா பரவல் காலத்திலும் தொற்று அபாயம் உள்ள நிலையிலும் மக்களை எரிவாயு இல்லாமல் சிரமப்பட விடாமல் உருளைகளை விநியோகிக்கும் பணியாளர்கள், எண்ணெய் நிறுவனங்கள், பெட்ரோலியத் துறையின் முயற்சிகளை பிரதமர் பாராட்டினார்.